இந்த உலகத்தை படைச்ச கடவுள் எதுக்காக திருவிளையாடல்களை நடத்திருக்காரு தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் தன்னோட வாழ்க்கைய எப்படி எதிர்கொள்ளணும், எதிர்பாராத சூழ்நிலைகள்ல வர பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கணும், சக மனிதர்களோட எப்படி வாழணுங்கிறத இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிர்களுக்கும் எடுத்துக்காட்டுறதுக்காக தான் கடவுள் தன்னையே வச்சு இந்த திருவிளையாடல்களை நடத்தி காட்டியிருக்காரு. இந்த திருவிளையாடல்கள்ல இருந்து நம்ம வாழ்க்கைய மேம்படுத்திக்க வாழ்க்கை நெறிமுறைகளை நாம பின்பற்றினா நமக்கு அந்த இறைவன் எல்லா விதத்திலையும் எல்லா நேரத்திலையும் உதவி செய்வாரு. பரஞ்சோதி முனிவர் எழுதின திருவிளையாடல் புராணங்களை நாம இந்த வாரம் 2 படலங்களை பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது 37வது படலமான சோழனை மடுவில் வீழ்த்திய படலம். பாண்டிய நாட்டை ராஜேந்திர பாண்டியனோட வம்சத்துல வந்த சுந்தரேச பாதசேகர பாண்டியன்கிறவன் ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்கான். இவனும் இவன் முன்னோர்கள் மாதிரியே சொக்கநாதர் மேல பேரன்பு கொண்டவனா இருந்திருக்கான். இவனுக்கு போர்கள் செஞ்சு நாடுகளை அடையிறதுல எல்லாம் விருப்பமே கிடையாது. சிவதொண்டுகள் செஞ்சு சிவபெருமான் திருவடிய அடையிறதுல தான் உறுதியா வாழ்ந்துட்டு இருக்கான். அதனால படைபலத்தை பாதிக்கு மேல குறைச்சிட்டான். படைகளுக்கு செலவு பண்ற செல்வத்தை தன்னோட ஆளுகைக்கு உட்பட்ட சிவாலயங்கள்ல திருப்பணி செய்ய பயன்படுத்துறான். சிவ கைங்கரியங்கள் செய்யறதுலேயே மூழ்கியும் கிடந்திருக்கான். இதே நேரத்துல சோழ நாட்டை 1000 பரிக்கோர் சேவகன்கிற சோழ மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கான். பாண்டியன் தன்னோட படைபலத்தை குறைச்சிட்டான்ங்கிற விஷயம் ஒற்றர்கள் மூலமா சோழ மன்னனுக்கு தெரிய வருது. பாண்டிய நாட்டை கைப்பத்த இதுதான் சரியான சமயம்னு திட்டம் போட்டு உடனே போர் அறிவிப்பு செய்யறான். பாண்டியனுக்கு எதிர்பாராத இந்த படையெடுப்பு அதிர்ச்சியை தருது. இப்ப இருக்கிற படைபலத்தை வச்சுட்டு சோழனை ஜெயிக்கிறது கஷ்டம்னு தெரியும். அதனால எல்லாம் வல்ல பரம்பொருளான அந்த சொக்கநாதரை சரணடைகிறான். நேரா சொக்கநாதர் கோயிலுக்கு போறான். சோமசுந்தரரோட சன்னதிக்கு முன்னாடி போய் நின்னு, சொக்கநாதா, உன்னோட திருப்பணிகளுக்காகத்தான படைகளுக்கான செலவை குறைச்சேன். போர்களால ரத்தம் சிந்துறது தவிர யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது. இந்த நல்ல எண்ணத்தை கூட புரிஞ்சுக்காம சோழன் படையெடுத்து வர்றானே, நீதான் என்னையும் மதுரையையும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு கவலையோட கண்மூடி நிக்கிறான். அப்போ அங்க ஒரு அசரீரி கேக்குது. பாண்டியா, கவலைப்படாதே, படைகளை தயார் செய், உன்னோட படையில நானும் இருப்பேன், வெற்றி உனக்குத்தான்னு சோமசுந்தரரே அசரீரியா சொல்றாரு. கடவுள் வாக்கு தந்த பின்னாடி பாண்டிய மன்னனும் மனசு தெளிஞ்சு இருக்கிற படைகளோட மதுரையோட எல்லைக்கு போய் சோழனை எதிர்கொள்றான். அந்த போர்ல வேடன் மாறி உருவத்துல இருந்த ஒருத்தர் பாண்டிய படைக்கு ஆதரவா போரிடுறாரு. அவர் யாருன்னு யாருக்கும் தெரியல. வேகமா சோழனை நோக்கி முன்னேறி போற அவர், ஏ சோழனே, முதல்ல நீ ஏங்கிட்ட மோது, என்ன ஜெயிச்சுட்டு பாண்டியன் பக்கத்துல போன்னு ஆக்ரோசமா சொல்றாரு. ஒரு சாதாரண வேடன் தாங்கிட்ட சவால் விடுறத பார்த்து கோபப்படுற சோழன், நான் 1000 குதிரைகளுக்கு ஒரு வீரனா இங்க போர் செய்ய வந்திருக்கேன், அப்பேற்பட்ட ஏன் முன்னாடியே இப்படி பேசுறியான்னு ஆணவத்தோட கேக்குறான். அதுக்கு வேடனா இருக்கிற சொக்கநாதர், எண்ணிலடங்காத குதிரைகளுக்கு நான் தான் வீரன்னு சொல்லிட்டு சோழனை தாக்க ஆரம்பிக்கிறாரு.
சோழன் வேடனை நோக்கி வாள நீட்ட அதை தன்னோட ஈட்டியால தட்டி விட்டுட்டு சுத்தி நிக்கிற சோழ வீரர்களையும் விரட்டி அடிக்கிறாரு. ஆயுதம் இல்லாம நிக்கிற சோழனையும் போர்க்களத்தை விட்டு விரட்டுறாரு. சோழனும் பயந்து போய் குதிரையில ஏறி தப்பிச்சு போறான். இந்த அதிசயத்தை பார்த்த பாண்டிய மன்னன் அந்த வேடர் தான் சொக்கநாதருங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். மனசார சோமசுந்தரருக்கு நன்றி சொல்றான். கொஞ்ச நேரத்துல அந்த வேடனை காணாம். தப்பி ஓடுற சோழனை பாண்டியன் தன்னோட குதிரையில துரத்திட்டு போறான். கொஞ்ச தூரம் போனதும் முன்னாடி போயிட்டு இருக்கிற சோழன் தன்னை வேடன் இன்னும் துரத்திட்டு வரானான்னு பாக்குறதுக்காக திரும்புறான். அப்போ வேடனுக்கு பதிலா பாண்டியன் தன்னை துரத்தி வர்றதை பார்த்து பயம் போய் தைரியம் வந்து குதிரைய மறுபடியும் பாண்டியனை நோக்கி திருப்புறான். இப்போ சோழன் தன்னை நோக்கி வர்றதை பார்த்து பாண்டியன் பதட்டப்பட்டு குதிரைய போர்க்களம் நோக்கி திருப்புறான். இப்போ பாண்டியனை சோழன் துரத்துறான். வர்ற வேகத்துல வழியில ஒரு பெரிய குளம் இருந்ததை கூட கவனிக்காம குதிரையோட சேர்ந்து குளத்துக்குள்ள விழுந்துடுறான் பாண்டியன். கரைக்கு போறதுக்காக நீச்சல் அடிக்கவும் ஆரம்பிக்கிறான். பின்னாடியே துரத்திட்டு வந்த சோழனும் குளத்தை கவனிக்காம உள்ள விழுந்துடுறான். ஆனா சோழனும் குதிரையும் விழுந்த இடத்துல ஒரு பெரிய சுழல் இருந்ததால அவங்க சுழல்ல மாட்டிக்கிட்டாங்க. அதுல இருந்து வெளியே வர முடியாம குளத்துல மூழ்கி சோழன் இறந்துடுறான். பாண்டியன் நீச்சல் அடிச்சு கரையேறிடுறான். தூரத்துல சொக்கநாதரோட கோயில் கோபுரம் தெரியுது. இருந்த இடத்திலேயே விழுந்து வணங்கி சொக்கநாதரை கும்பிடுறான் பாண்டியன். சோழர் படைய சேர்ந்தவங்களை கைது பண்ணி அவங்க கிட்ட இருந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்கிறான். பின்ன அந்த ஆயுதங்களையும் வித்து அதுல வந்த செல்வத்துல சொக்கநாதர் கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சு இறையருளை நிரந்தரமா அடைகிறான். ஒரு சோழ மன்னனுக்காக கோயில் கதவை திறந்து விட்டாரு சொக்கநாதர். அதே சோழ மன்னனை போர்ல தண்ணீர் பந்தல் வச்சு தோற்கடிச்சாரு. இப்போ தன்னோட பக்தனுக்காக இன்னொரு சோழ மன்னனை மடுவில வீழ்த்திட்டாரு. இதுல இருந்து கடவுள் தன்னோட உண்மையான பக்தர்களை எந்த சூழ்நிலையிலையும் கைவிட மாட்டாருங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த திருவிளையாடலை கேட்கறவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் குறையாத கல்வி, செல்வம், புகழ், வீரம் எல்லாம் கிடைக்கும்னு புராணம் சொல்லுது. அடுத்த படலமா நாம பார்க்க போறது 38வது படலமான உலவாக்கோட்டை அருளிய படலம். மதுரையில சோமசுந்தரர் நிகழ்த்தின லீலைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு சமயம் மதுரை நகரத்துல அடியார்க்கு நல்லான்கிற வேளாளர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. அவரோட மனைவியோட பேரு தர்மசீலை. தர்மசீலை தன்னோட கணவனுக்கு எல்லா வேலைகள்லையும் உறுதுணையா இருந்து வந்திருக்கா. இந்த அடியார்க்கு நல்லான் பேருக்கேத்த மாதிரி சிவனடியார்கள் கிட்ட பேரன்போட இருந்திருக்கான். தன்னோட வேளாண் தொழில்ல வயல்ல விளைஞ்ச பொருட்கள்ல 6ல ஒரு பகுதிய அரசுக்கு வரி செலுத்திடுவான். வரி செலுத்தினது போக மீதி இருக்கிறத சிவனடியார்களுக்கு திருவமுது செய்வித்தல்ங்கிற அன்னமிடுற வேலைய செஞ்சுட்டு வர்றான்.
தர்மத்தோட திருவுருவமா இருக்கிற நல்லானுக்கு செல்வ வளமும் வற்றாம இருந்திருக்கு. இவங்க வீட்டுக்கு எப்ப போனாலும் பசியாரிக்கலாம்ங்கிறது அடியார்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்திருக்கு. தன்னோட செல்வங்கள் எல்லாத்தையுமே அடியார்களுக்கு உணவு கொடுக்க பயன்படுத்திட்டு வந்திருக்கான் நல்லான். இதனால நாளடைவில அடியார்க்கு நல்லான் வீட்டுக்கு திருவமுது செய்யறதுக்கு வர்ற சிவனடியார்களோட கூட்டமும் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில அடியார்க்கு நல்லான் தன்னோட செல்வம் குறைஞ்சு போனாலும் அடியார்களுக்கு உணவிடுறத குறையா நினைக்க மாட்டான்ங்கிற உயர்ந்த பண்பை உலகத்துக்கு எடுத்துக்காட்ட நினைக்கிறாரு சொக்கநாதர். நாளடைவில அடியார்க்கு நல்லானோட விளைநிலங்கள்ல விளைச்சல் குறைய தொடங்குது. இதனால அவங்கிட்ட செல்வம் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்குது. இருந்தாலும் அடியார்க்கு நல்லான் திருவமுது படைக்கிறத கைவிடாம செஞ்சுட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல செல்வம் சுத்தமா கரைஞ்சதும் தெரிஞ்சவங்க கிட்ட கடை வாங்கி சிவப்பணிய தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்திருக்காரு. வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம அடுத்தடுத்து கடன் கேட்டதால நல்லானுக்கு யாரும் பண உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. அடியார்க்கு நல்லானும் தர்மசீலையும் வறுமையில வாடுறாங்க. இதனால சிவனடியார்களுக்கும் உணவிட முடியாமலும் தங்களுக்கு உணவில்லாமலும் பட்டினியா கிடக்குறாங்க. தாங்க முடியாத சூழ்நிலையில அடியார்க்கு நல்லான் தன் மனைவியோட சொக்கநாதர் சன்னதிக்கு போறான். அங்க உலகாள்ற அந்த ஈசன் கிட்ட, அப்பனே, என்னோட நிலங்கள் விளைச்சல் இல்லாம காஞ்சு போச்சு, கையில இருந்த தானியங்களும் செலவாயிடுச்சு, அதனால மத்தவங்க கிட்ட கடை வாங்கி அடியார்களுக்கு திருவமுது செஞ்சிட்டு இருந்தேன். கடன் அதிகமானதால இப்போ எனக்கு யாரும் கடன் தர மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு யாராச்சும் கடன் தர்றவங்க இருந்தா அவங்கள எனக்கு காட்டுங்க. அவங்க கிட்ட கடன் வாங்கி அடியார்களுக்கு திருவமுது செய்யறேன். அப்படி யாரும் இல்லேனா அடியவர்களுக்கு சேவை செய்ய முடியாத நாங்க உயிரோடு இருந்து யாருக்கு என்ன பிரயோஜனம்? எங்களோட உயிரை விடுறதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு மனசுருகி வேண்டுறாங்க. அந்த நல்லவங்களை அதுக்கு மேலேயும் கடவுள் சோதிப்பாரா? மாட்டவே மாட்டாரு. அடியாருக்கு நல்லான் வேண்டி முடிச்சதும் அங்க ஒரு அசரீரி கேக்குது. வேளாளனே, கவலைப்படாதீங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. அங்க செந்நெல் நிறைஞ்ச உழவா கோட்டை ஒண்ணு இருக்கும். அதுல இருந்து நெல்லை எப்ப எடுத்தாலும் எவ்வளோ எடுத்தாலும் குறையாது. அதை வச்சு அடியார்களுக்கு திருவமுது செய்யற தொண்டையும் இன்னும் பல தர்மங்களையும் செஞ்சுட்டு வாங்கன்னு அசரீரியா சிவபெருமான் சொல்றாரு. அதை கேக்குற அடியார்க்கு நல்லான் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு சந்தோஷத்தோட வீட்டுக்கு போறான். அங்க இறைவனோட கருணையால ஒரு உழவா கோட்டை இருந்திருக்கு. உழவா கோட்டைனா 24 மரக்கால் அளவு இருக்கிற ஒரு அளவை. ஒரு மரக்கால்னா 4 படி. அந்த உழவா கோட்டைக்கு பூஜை செஞ்சு அதுல இருந்து நெல்லை எடுத்து மறுபடியும் அன்னதானம் செய்யறத தொடங்குறான் அடியார்க்கு நல்லான். இறுதியா இறைவனோட திருவடியில சேர்ந்துடுறாங்க இந்த தெய்வ தம்பதி. தானத்திலேயே ரொம்ப சிறந்தது அன்னதானம். அதை செய்யறவங்களுக்கு எந்த சோதனை வந்தாலும் இறைவன் அவங்கள கைவிட மாட்டாருங்கிறத இந்த படலம் நமக்கு காட்டுது. இதோட இந்த படலம் இங்க முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.